கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பிக்க யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கல்வி உதவித்தொகை பெறுவது முன்னாள் படை வீரர்கள் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்பதை தெரிவிச்சிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் உள்ள முன்னாள் இராணுவ படை வீரர்களின் வாரிசுகள் தற்போது முதலாம் ஆண்டு தொழிற்கல்வியில் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் மாதாந்திர உதவித்தொகையும் வழங்குவதற்கான இணையதள அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து திருச்சி மாவட்ட கலெக்டர் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம். 2022-23ஆம் கல்வி ஆண்டில் BE, BTech, BDS, MBBS, BEd, BBA, BCA, BPharm, BSc agri, BBM, BArch, BSc computer science உள்ளிட்ட தொழிற்கல்விகளை பயில கல்லூரிகளில் சேர்ந்துள்ள முதலாம் ஆண்டு மாணவர்கள் முன்னாள் படைவீரரின் மகனோ மகளாக இருந்தால் பிரதமரின் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பத்தை இணையதளம் வாயிலாக பூர்த்தி செய்யலாம் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான அபிஷியல் இணையதளம் ksp.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். 2022-23ஆம் ஆண்டின் பாரத பிரதமரின் கல்வி உதவித்தொகை முன்னாள் இராணுவ படை வீரர்களுக்கு பெண் வாரிசுகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3000, ஆண் வாரிசுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் 2500 வழங்கப்படும். இவ்விண்ணப்பத்தினை ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. 2022-23ஆம் ஆண்டு முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய தொழிற்கல்வி பயிலும் முன்னாள் படை வீரர்களின் வாரிசுகள் மட்டுமே தகுதியானவர்கள். தற்போது முன்னாள் படை வீரர்களின் விண்ணப்பிக்க ஏதுவாக விண்ணப்பிக்கும் தேதி 30ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க. மேலும் கூடுதல் விவரங்களை பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முன்னாள் படைவீர நல துணை இயக்குனர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க.